அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய மனித வாழ்க்கை அப்படிங்கிறது ராசியையும் நட்சத்திரத்தையும் பொறுத்து இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. 12 ராசிகளும் 27 நட்சத்திரங்களும் தான் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் தீர்மானிக்குதுன்னு கூட சொல்லலாம். அப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திர ரீதியான பலன்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த பலன்களுடைய அடிப்படையில் தான் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் நடக்குது அப்படின்னு சொல்லலாம். தமிழ் மாதங்களான 12 மாதங்களுக்குமே வெவ்வேறு விதமான கிரக நிலைகள் இருக்கும். இந்த கிரக நிலைகளை பொறுத்து தான் நம்முடைய பலன்கள் சுபமாவோ இல்லை அசுபமாவோ இருக்கும் அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. அப்படி கார்த்திகை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது நம்ம ராசிகளுக்குரிய பலன்கள் வித்தியாசமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேஷ ராசிக்கான கார்த்திகை மாத கிரக நிலைகளையும் அதனால் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாத கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது ராசிநாதரான செவ்வாய் கடகராசியில நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். இதனால எல்லா காரியங்கள்லையும் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக உங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை ரொம்பவே முக்கியம். மருத்துவ செலவுகளும் மற்ற வழியில வீண் செலவுகளும் ஏற்படுமா. திட்டமிட்ட காரியங்களை செயல்படுத்துறதுல சில பிரச்சனைகள் ஏற்படும். எதையும் யோசித்து செயல்படுவது ரொம்பவே நல்லது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் வரவு திருப்தியை தந்தாலும் செலவு இரு மடங்காவே இருக்கும். ரிஷப ராசியில சஞ்சரிக்கிற குரு பகவான் இந்த மாதம் முழுக்க வக்ரம் பெற்று வீற்றிருக்காரு. ராசிக்கு 9 மற்றும் 12ஆம் இடத்திற்கு அதிபதி குரு பகவான். விரையாதிபதியான இவர் வக்ரம் பெறுவதால நன்மை ஏற்படும் அப்படின்னாலும் பாக்கியாதிபதியா இருக்கக்கூடிய இவர் ஒரு சில காரியங்கள்ல தடையையும் தாமதத்தையும் ஏற்படுத்துறாரு. பெற்றோருடைய உடல் நலன்ல கவனம் செலுத்துவது நல்லது. உற்றார் உறவினர்களுடைய பகை அதிகரிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குன்னு சொல்லலாம். குடும்ப பிரச்சனைகள்ல தைரியத்தோடு எதிர்கொள்ளுங்க. கொடுக்கல் வாங்கல் பொறுப்புகள் செல்வதால தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். கடகத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் முழுக்கவும் கும்பத்துல சஞ்சரிக்கிற சனியை பார்க்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு தொழில் மற்றும் லாபஸ்தானத்துடைய அதிபதியா சனி பகவான் இருந்தாலும் அவர் சிறப்பாக செயல்பட்டா மட்டும்தான் தொழில வளர்ச்சியும் லாபமும் கிடைக்கும். பகை கிரகமாக இருக்கிற செவ்வாயுடைய பார்வையால தொழில் மற்றும் உத்தியோகத்துல சில குறுக்கீடுகள் ஏற்படும். ஒருத்தரை நம்பி செயல்பட முடியாது. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டுன்னு இருக்கிற நிர்பந்தம் உருவாகும். தன்னம்பிக்கை மட்டும் இல்லாமல் தெய்வ நம்பிக்கையும் அதிகம் தேவைப்படக்கூடிய நேரமாக இது இருக்கு. பண விஷயத்துல ரொம்பவே கவனமாக இருங்க.
கார்த்திகை 18ஆம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் போறாரு. உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 7ஆம் இடங்களுடைய அதிபதியா சுக்கிரன் இருக்காரு. 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய இந்த சுக்கிரன் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பாரு. இந்த காலம் இனிய காலமா அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. சிக்கல்கள் இருந்தாலும் சிரமங்களா இருந்தாலும் நீங்க தைரியமா இருப்பீங்க. பக்கபலமா உங்களுக்கு உங்க குடும்பத்தினர் இருப்பாங்கன்னு சொல்றாங்க. பண தேவை பூர்த்தி செய்யவும் முன் வருவாங்களாம். தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். புதிய முதலீடு செய்து தொழிலை விரிவுபடுத்தலாமா அப்படின்ற எண்ணமும் உருவாகுமாம். கடக ராசியில சஞ்சரிக்கிற செவ்வாய் கார்த்திகை 18ஆம் தேதி வக்ரம் பெறாரு. செவ்வாய் உங்க ராசிநாதன் மட்டும் இல்லாம அஷ்டமாதிபதியாகவும் விளங்கக்கூடியவர். அவர் வக்ரம் பெறும் இந்த நேரத்துல சில இடர்பாடுகள் நீங்கும். நீண்ட காலம் கைகூடாத காரியங்கள் கூட நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. கடன் சுமை குறையக்கூடிய புதிய யுக்திகளை நீங்க கையாள்வீங்களா? உங்க உடன் பிறப்புகளுடைய உதவி கிடைக்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும். இடமாற்றம் இனிமையை தரும் விதமா அமையுமா? பொது வாழ்க்கையில உள்ளவங்களுக்கு புதிய நண்பர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த மாதத்துடைய பிற்பாதி நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கும். கலைஞர்கள் பாராட்டு மழையில நனையக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில அக்கறை அதிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்களுக்கு குடும்ப சுமை கூடும். உடல் நலனில் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. நண்பர்கள் வட்டாரம் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி அப்படின்னா அது மேச ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் தெளிவான சிந்தனையோடு எந்த காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி பல முறை யோசித்து செய்யறது மட்டும்தான் சாமர்த்தியமான செயலாக இருக்கும். மற்றவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய முக்கிய நாட்கள் உருவாகும். முக்கிய நபர்களையும் அந்தஸ்தில் உயர்ந்தவர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இதனால உங்க கௌரவம் அதிகரிக்குது. புதிய தொடர்புகள் மூலியமா உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்துல வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. பிள்ளைகளுடைய நலனுக்காக நீங்க பாடுபடுவீங்க. விருந்தினர் வருகை கண்டிப்பா இருக்கு. தடைப்பட்டு வந்த திருமண காரியங்கள்ல சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து குடும்பத்துல மகிழ்ச்சியை ஏற்படுத்துவீங்க. வீண் விவாதங்கள் தோன்றும். இதனால நீங்க கொஞ்சம் கவனமா உங்க வார்த்தைகளை பயன்படுத்துவது நல்லது. தொழில் வியாபாரத்துல மந்த நிலையே காணப்படுது. வரவேண்டிய பணம் தாமதமா வரும். சரக்குகள் வருவதிலையும் புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல எதிர்பார்த்த விதமான பலன்கள் கிடைக்காது. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் கண்டிப்பாக இருக்கு. கவனமாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். பண இழப்பு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் கடுமையான பல வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கலாம். உத்தியோகத்தில் உங்கள் கூட இருக்கிறவங்களை உங்களுக்கு வேலை சுமைகளை குறைக்க உதவி செய்வாங்க.
முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் முடிவெடுக்கிறது மட்டும் சரியானதாக இருக்கணும். மேஷராசி இருக்கக்கூடிய பெண்கள் எடுத்த வேலையை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. பெரியவங்க மூலியமாக அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பணவரத்து திருப்திகரமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த பட வாய்ப்பு கிடைக்க இது ஒரு நல்ல சமயம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் திறமைகளை வெளி உலகத்துக்கு வெளிப்படுத்துவீங்க. இதன் மூலியமாக கலை சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கிற பெண்கள் நல்ல உயர்வு பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அரசியல்வாதிகளுடைய பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய காலம் இதுன்னு கூட சொல்லலாம். எடுக்கக்கூடிய காரியங்களில் அவங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். பதவிக்கு இருந்த இடையூறுகளை விலக்கி எதிர்பார்க்கக்கூடிய உயர்வுகளையும் அடைவீங்க. உங்களுடைய வார்த்தைகளுக்கான மதிப்பும் மரியாதையும் உயர்ந்து கொண்டே போகுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கவனம் சிதற விடாமல் பாடங்களை படிக்கிறது நல்லது. விளையாட்டுகளின் போது கவனமாக இருக்கிறது மூலியமாக உடல் ஆரோக்கியத்தையும் நீங்கள் நல்லபடியாக பாதுகாக்கலாம். இப்படி ராசிக்கான பலன்கள் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. ஆனால் நட்சத்திர பலன்கள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இந்த ஒரு மேஷ ராசியில் அஸ்வினி, பரணி மற்றும் கார்த்திகை 1ஆம் பாதம் ஆகிய நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரங்களுக்குரிய பலன்கள் என்ன அப்படின்றத இப்போ தெரிஞ்சுக்கலாம். முதலாவதா அஸ்வினி. இந்த மாதம் பொன்னான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு அமையுது. வாழ்க்கை வளத்தில் முன்னேற்றமும் தைரியமும் அதே வேளையில் தெய்வத்துடைய அனுகூலங்களும் உங்களுடைய எல்லா காரியங்கள்லையும் வெற்றியவே ஏற்படுத்தும். சகோதர சகோதரிகளிடம் அதிகரிக்கக்கூடிய அன்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. வேலை செய்யும் இடத்துல சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் உடன் வேலை செய்கிறவங்களுடைய ஆதரவால் நீங்கள் அதை சமாளிப்பீங்க. ராசியில் கேது இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளை நீக்குவார். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். போட்டியாளர்களால் ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் இல்லாமல் செய்கிறதும் இந்த கேதுவோடைய வேலை தான். உடல்நிலையில் ஏற்பட்ட சங்கடங்களை போக்குவார். வழக்கு விவாகரங்கள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். டிசம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரனால தனவரவு அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை கண்டிப்பாக இருக்குங்க. தம்பதிகளுக்கு உள்ள இருந்த சில பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி குடும்பத்தில் நிம்மதியான நிலை ஏற்படும். அடுத்ததா பரணி நட்சத்திரம். துணிச்சலாக செயல்படக்கூடிய உங்களுக்கு நினைத்ததை சாதிக்கிற திறமை எப்பவுமே இருக்கும். கார்த்திகை மாதம் திட்டமிட்டு செயல்படும் போது உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகளை கண்டிப்பாக நீங்கள் அடையலாம். லாபஸ்தானத்தில் ஆட்சியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பொருளாதார நெருக்கடிகளை நீக்கி உங்களுக்கு லாபத்தையும் தன வரவையும் ஏற்படுத்துகிறாரு.
சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதால சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அரசு விவகாரங்களில் யோசித்து செயல்படுவது நல்லது. அரசு ஊழியர்கள் அதிகாரிகளுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியதாக அமையலாம். தடைகளும் தாமதமும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குங்க. அடுத்ததாக கார்த்திகை 1ஆம் பாதம். உறுதியோடு செயல்படக்கூடிய உங்களுக்கு கார்த்திகை மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக இருக்குன்னு சொல்லலாம். சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால செயல்களில் நிதானம் இருக்கணும். உடல்நிலையில கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. அரசு விவகாரங்களில் கவனமாக இருங்க. எதிர்பார்த்த அனுமதி சலுகை கிடைக்க தாமதமாகக்கூடிய நிலையும் ஏற்படுது. இப்படி சுப மற்றும் அசுப பலன்கள் கலந்த ஒரு மாதமாக தான் இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. அசுப பலன்களை குறைக்க நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு பரிகாரம் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லது. இதனால் நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.